சேயோனையும் அவனுடைய முத்தச்சனையும் உள்ளடக்கிய அவைக்கு வணக்கம். லெனின் சொல்வார், even if you threaten to skin me, I can't write a poem. நீங்கள் என்னை தோலை உரித்து விடுவதாக மிரட்டினாலும் கூட என்னால் ஒரு கவிதையை எழுத முடியாது என்று சொல்வார். நானும் அதே பயத்தில்தான் இங்கே உங்கள் முன்னால் இருக்கிறேன். என்னால் கவிதைகளை குறித்து பேச முடியாது. ஆனாலும் இளங்கவி அருள் அடிக்கடி சொல்வார், பயப்படாமல் இருத்தலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்வார். அந்த ஞானத்தின் மூர்க்கத்தை எண்ணிக்கொண்டு நான் என்னால் முடிந்த அளவு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த கவிதை புத்தகத்தில் The earth that revolves around my axis என்று ஒரு பூ பூத்திருக்கிறது. என் அச்சில் சுழலும் பூமி. அந்த கவிதையின் முதல் வரி, காற்றுக்கு எதிர் திசையில் என் கனவுகள் பறக்கிறது என்று எழுதியிருக்கிறார். It is only the dead fish which moves with the current. நான் அதுதான் எனக்கு நினைவிற்கு வருகிறது. இந்த மரத்தில் பூத்த பூக்கள் நெரூடாவின் பூக்கள், இந்த மரத்தில் பூத்த பூக்கள் பிரக்டின் பூக்கள். நெரூடா தான் சொல்வார், you can trample the flowers but you cannot stop the spring from coming என்று சொல்வார். அந்த வகையிலே இவற்றை நான் உலகத்தரமான தொகுப்பாக இதை நான் எண்ணி பார்க்கிறேன். பொய்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். பூக்களை புரட்சியின் சின்னமாக ஆக்கிய இளங்கவி அருள் பொய்களை குறித்து அடிக்கடி சொல்வார். நான் முதன் முறை முறையாக அவரை மதுரையில் சந்தித்த போது, தோழர், இந்த உலகம் போட்டான்களாலும் பொய்களாலும் உருவானது என்று சொன்னார். நான் வியந்து விட்டேன். ஒவ்வொரு போட்டானும் கவிதையாயிற்று. அப்பேற்பட்ட ஒரு சிறந்த அவர் சொல்லு பேசும்போதெல்லாம் கவிதையாகவே பேசுவார். எழுதுவது மட்டும் இதில் இதில் உள்ளது மட்டும் கவிதை இல்லை, அவர் பேசும்போதெல்லாம் கவிதையாகவே சொல்வார். பொய்களை பற்றி ஏட்ரியன் மிஸ்ஸல் சொன்னது இவருக்கு தெரியுமா தெரியாதே என்று தெரியாது. ஏட்ரியன் மிஸ்ஸல் என்கிற ஒரு மனிதரை அவருக்கு தெரியுமா என்று கூட தெரியாது. அவர் சொல்வார், என் கண்களை வெண்ணையை கொண்டு பூசுங்கள், என் காதுகளில் வெள்ளியை உருக்கி ஊற்றுங்கள், என் கால்களை பிளாஸ்திரி கொண்டு கட்டுங்கள், பொய்களை கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொல்வார். இவர் எழுதியிருக்கிறார், இந்த கவிதையில் ஒரு வரி எழுதியிருக்கிறார், அரங்கத்திற்குள் அரங்கத்திற்குள் பொய்மழை பெய்யட்டும். பதினைந்து லட்சம் பொய்கள் சொல்லப்பட்டு விட்டன. அத்தனையும் அரசியல் கவிதைகள். அதிகார அதிகார மாளிகைக்கு அதிகார அதிகார மாளிகை எளிதில் உடையக்கூடியது என்று இதில் ஒரு வரி இருக்கிறது. மாவோ சொன்னதுதான், Atom bombs are paper tigers, அணுகுண்டுகள் காகித புலிகள். நன்றி.
பேராசிரியர் கோபால்சாமி அவர்கள் அவங்க அவருடைய தகப்பனார் ஆசிரியர். மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனினுடைய ஆரம்பகால புத்தகங்கள் அத்தனை புத்தகங்களையும் அவரும் வாசித்திருக்கிறார், இவரும் வாசித்திருக்கிறார். இவர் கணித ஆசிரியர். நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியிருக்கிறார். நானும் இவரும் பேச ஆரம்பித்தால் ஒன்பது மணிக்கு தொடங்கினால் பதினோரு மணி வரை பேசிக் கொண்டிருப்போம். தமிழ் இலக்கிய கவிதைகள் எந்த போக்கில் போய் கொண்டிருக்கிறது சொல்வார். வந்து உண்மையா சொல்றேன் தோழர், நான் படிப்பதெல்லாம் வெறும் ஆங்கில கவிதைகள். தமிழ் கவிதை என்றால் உங்கள் கவிதை தான் படித்திருக்கிறேன், ஏங்க என்ன இப்படி கொள்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்படிப்பட்ட அற்புதமான நண்பர் சங்கரன் கோயிலிருந்து வந்து சொற்கள் பூக்கும் மரங்களை பற்றி பேசியிருக்கிறார். அவர்களுக்கு நன்றி. இந்த புத்தகத்தை வெளியிட்ட எனது தாய்மாமன் வணிக வரித்துறையினுடைய அதிகாரி ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் சிறந்த வாசிப்பு தன்மையுடையவர். கவிஞர் வாணிதாசனுடைய மகள் வயிற்று மகளை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சிறந்த சிந்தனையாளர். டெய்லி ஏதாவது ஒரு தகவல் போட்டுட்டே இருப்பார். அவர்களுக்கும் நன்றி.